அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோருடைய நினைவு தினத்தினை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம்.
2006ஆம் ஆண்டு காணாமல் போனவர் தான். இதுவரைக்கும் நாங்கள் ஒரு இடமா தேடி தேடி பார்க்குறோம். ஒரு தட்ட பதிலும் இல்லாமல் இருக்கு. எனக்கு உயிரும் போகுது.
ஒரு தமிழர்களுக்கு நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான நாளாக இன்றைய தினம் பார்க்கப்படுகின்றது. எத்தனையோ நாளாக பல தாய்மார்கள், பல தந்தைமார்கள், பல உறவுகள் இந்த விடயத்தினை எதிர்த்து தமது பிள்ளைகள் எங்கே என்று சொல்லி போராடி வந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருடங்களாக காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினமும் தேடித்தான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு நீதி கிடைக்காத சூழலிலே பல வருடங்களாக தொடர்ந்து போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இன்றைய தினமும் அதனை அனுஷ்டித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே யாழ்ப்பாண மாணவர் ஒன்றியத்தினுடைய ஏற்பாட்டிலே இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த காணொலியை தான் நீங்கள் இன்றைய தினம் பார்க்க போகின்றீர்கள்.
Ravanan Kalaiyagam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
வணக்கம். பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அனைத்துலக காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு பரவலாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினுடைய ஏற்பாட்டில் தங்களுடைய உறவுகளுக்கான நீதி வேண்டி பல்வேறு இடங்களில் கவனஈர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த அடிப்படையிலே பல்கலைக்கழக மாணவ சமூகமாக நாங்கள் அந்த போராட்டங்களுக்கு வலு சேர்ப்பதற்காக இந்த இடத்திலே கூடியிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே யுத்தத்தின் போதும் யுத்தத்தின் முன்னரும் தற்போதும் இலங்கை அரசினால், இலங்கை படையினரால் வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி என்பது இன்று வரையிலே ஒரு பேசு பொருளாகவே இருக்கின்றதே தவிர அதற்குரிய எந்த தீர்வுகளும் இதுவரையில் எட்டப்படவில்லை, அதற்கான முயற்சிகளும் இதுவரையில் மேற்கொள்ளப்படவில்லை என்பது மிகவும் வருந்தத்தக்கது. அந்த அடிப்படையிலேயே உலகிலே காணாமலாக்கப்படுதல் என்பது மிகப்பெரிய குற்றமாகும், மிக பாரிய குற்றம். உண்மையில் இந்த தாய்மார்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று கூடி தெரியாமல் இன்று வரை தங்களுடைய பிள்ளைகள் உயிரோடு வருவார் என்ற ஏக்கத்தோடு இந்த அம்மாமார் கடந்த காலங்களிலிருந்து கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு மேலாக தங்களுடைய போராட்டங்களை, தொடர் போராட்டங்களை, போராட்ட வடிவங்களை மாற்றி மாற்றி இந்த வீதிகளிலே இந்த புகைப்படங்களோடு திரிகின்றனர். இதனை சர்வதேச சமூகமும் இலங்கை அரசாங்கமும் கண்டுகொண்டு இந்த பாதிக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட தாய்மாருக்கு ஒரு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என பல்கலைக்கழக சமூகமாக இந்த இடத்திலே வலியுறுத்துகின்றோம். உண்மையில் தங்களுடைய பிள்ளைகள் இவர்களுடைய இறுதி காலத்தில் கூட இந்த தாய்மார் தங்களுடைய பிள்ளைகளை தேடி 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 இறந்து போன ஒரு வரலாற்று சம்பவங்களே இடம்பெறுகின்றது. இது ஒரு மிகவும் ஒரு துயர சம்பவம். இனி இருக்கின்ற தாய்மார்களாவது தங்களுடைய உயிரோடு இருக்கும்போது தங்களுடைய பிள்ளைகளை காணுவதற்குரிய, இல்லாட்டி அந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்பதற்குரிய ஒரு நீதியை நிலைநாட்ட சகல தரப்புகளும் முன்னெடுக்க வேண்டும் என இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் தேர்தல் காலத்திலே தமிழ் தேசியம் பேசுகின்றோம் என்ற போர்வையிலே தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளும் இந்த சந்தர்ப்பத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும். 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு கடந்த 15 வருட காலங்களாக இன்று வரை எங்களுடைய தமிழ் மக்களினுடைய வாக்குகளை அபகரித்து தென்னிலங்கைகளுக்கு நீங்கள் காட்டும் அக்கறை, தென்னிலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் மீது வைத்திருக்கின்ற அக்கறையும் அந்த அரசாங்கத்தை பாதுகாக்கின்ற முயற்சியில் நீங்கள் காட்டுகின்ற அக்கறையை இந்த வாக்களித்த மக்களுடைய நலன்களிலும் இந்த எங்களுடைய தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களையும் காட்ட வேண்டும் என இந்த இடத்திலே வலியுறுத்துகின்றோம். 2010, 15, 19 ஆகிய தேர்தல்களில் இருட்டு ஒப்பந்தங்களையும் பேரம் பேசுகின்றோம் என்ற போர்வையில் ஏமாற்று அரசியல்களையும் செய்து வந்த நீங்கள் இந்த முறையாவது தமிழர்களுடைய தேர்தல் களத்தை தமிழர்களுடைய வெற்று காசோலை போல தமிழர்களுடைய வாக்கை தென்னிலங்கைகளுக்கு அனுப்பி பேரம் பேசி உங்களுடைய சுய அரசியல் லாபத்துக்காகவும் தனிப்பட்ட அபிவிருத்திக்காகவும் மேற்கொண்ட பேரம் பேசுகளை தடுத்து நிறுத்தி இந்த முறையாவது மக்கள் தங்களுடைய உரிமைக்காக தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்த அனைத்து கட்சிகளும் மக்களை வழிபடுத்த வேண்டும் என பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக இந்த இடத்திலே வலியுறுத்துகின்றோம். மேலும் இந்த தேர்தல் காலத்திலே தென்னிலங்கையிலிருந்து செய்யப்படுகின்ற ஒப்பந்தங்களையும் உங்களுடைய தனிப்பட்ட இருட்டு பேச்சுகளையும் நிறுத்தி இந்த முறை தமிழ் மக்களுடைய வாக்கு ஆயுதங்கள் ஒரு சரியான ஒரு நீதியான அவருடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய தங்களுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய தமிழ் தரப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் எனவும் இந்த நேரத்திலே பல்கலைக்கழக சமூகமாக வலியுறுத்துகின்றோம். இருப்பினும் இந்த இருட்டு ஒப்பந்தங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி தமிழ் மக்களுடைய வாக்குகளை அபகரித்து செல்கின்ற நீங்கள் இந்த முறையாவது தமிழ் மக்களுடைய உரிமைக்காக உங்களுடைய குரல்கள் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என இந்த நேரத்திலே பல்கலைக்கழக மாணவ சமூகமாக வலியுறுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆகவே உண்மையிலே அன்பார்ந்த தமிழ் மக்களே, உண்மையிலே நாங்கள் இந்த வருட தேர்தல் என்பது மிகவும் ஒரு முக்கியமான தேர்தல். உங்களுக்கு தெரியும், தென்பகுதியிலே மிகவும் ஒரு நெருக்கடியான கட்டத்திலே அந்த தேர்தல் முடிவுகள் இருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தலுடைய சக்திகளை தீர்மானிக்கின்ற பொறுப்பு வடக்கு கிழக்கிலே மற்றும் தென்பகுதியிலே வாழ்கின்ற சிறுபான்மை மக்களுடைய வாக்கிலே தங்கியிருக்கின்றதை நாங்கள் வந்துவிடக்கூடாது. உண்மையிலே உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பந்தமாக எந்த ஒரு எங்களுடைய பிரதிநிதிகள், பார்லமென்ற பிரதிநிதிகள் எவர்களும் பார்லமென்றத்திலே முக்கியமாக செம்மணியிலே 600 பொதுமக்கள் புதைக்கப்பட்ட சம்பவம் வழக்கு தொடர்பாக, அது கிடப்பில் போடப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக எந்த ஒரு பார்லமென்ற உறுப்பினரும் இந்த பார்லமென்றத்திலே கேள்வி எழுப்பாது மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம். ஆகவே அனைவரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து, உங்களுக்கு தெரியும், இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விடயம் தொடர்பாக அவற்றுக்காக இன்று வரையும் போராடி கொண்டு இருப்பவர்கள் ஒரு அனாதைகள் போல தனித்து நின்று தங்கள் பிள்ளைகளை தேடுகின்ற ஒரு சந்தர்ப்பம் தற்போது இருக்கின்றது. ஆகவே உண்மையிலே பல்கலைக்கழக சமூகத்திலே முக்கியமாக பல்கலைக்கழக மாணவருடைய நான் வினயமாக கொண்ட விடயம் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, தயவு செய்து நீங்கள் தலைமை வகித்து இந்த காணா போனோர் விடயம் சம்பந்தமாக ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். பெற்றுக் கொடுக்கக்கூடிய வல்லமையும் அந்த போராடுகின்ற திறனும் உங்களுக்கு இருக்கு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலே இன்று காணாமலாக்கப்பட்டோர் சம்பந்தமாக இப்படி ஒரு போராட்டத்தை ஆரம்பித்த மாணவர் சமூகத்துக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே தொடர்ந்தும் எங்களுடைய இன்று தங்களுடைய பிள்ளைகளை தனியே தேடி திரிகின்ற அந்த பெற்றோர்களுக்காக நீங்கள் கை கொடுக்க வேண்டும் என்ற இந்த சந்தர்ப்பத்தை கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு அந்த தினத்தை ஞாபகமூட்டும் வகையிலும் எமது சிறுபான்மை இனம் தமிழினம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் முகமாகவும் இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் என்ற ரீதியில் இங்கு நாங்களும் இங்கு இணைந்துள்ளோம். மேலும் இந்த நிகழ்வானது நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அனைவரது வாய்களும் கருப்பு துணிகளால் கட்டப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இதனால் மூலம் நாங்கள் எடுத்து காட்டுவது என்னவென்றால், எமது சிறுபான்மை சமூகம் வாய் கட்டப்பட்ட நிலையிலேயே அன்று தொடக்கம் இன்று வரை காணப்படுகின்றது. எமது மொழி, எமது குரல் ஒடுக்கப்பட்ட நிலையிலேயே காணப்படுகின்றது. ஒரு இனத்தை அழிப்பது, அவர்களுடைய மொழியை அழிப்பது, அவர்களுடைய அடையாளங்களை அழிப்பது, அவர்களுடைய கலாச்சாரங்களை அழிப்பது என்பதை கடந்து அவர்களையே அழிப்பது என்ற நிலையில்தான் இன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய நிலை காணப்படுகின்றது. கடந்த 2009ஆம் ஆண்டு போருக்கு பிற்பட்ட காலம்தான் எமது கணக்கெடுப்பில் காணப்பட்டாலும் அதற்கு முற்பட்ட காலங்களிலேயே நிறைய சிறுபான்மையினங்கள் காணாமலாக்கப்பட்டு இருக்கின்றன. இன்றைய நாள் ஜனநாயகத்தை நாங்கள் வலுப்படுத்தி எமது நாட்டினுடைய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் இருந்த போதிலும் எமது தமிழர்களின் நிலை எங்கு இருக்கின்றது, எமது தமிழர்களின் மொழி, எமது குரல் எங்கு இருக்கின்றது என்பதை அனைவரும் சிந்திக்க வேண்டிய நிலையில் நாங்கள் இருக்கின்றோம்.
2006ஆம் ஆண்டு காணாமல் போனவர் தான் இதுவரைக்கும் நாங்கள் வருடமாக தேடி தேடி பார்க்குறோம். ஒரு வருடம் ஒரு தட்ட பதிலும் இல்லாமல் இருக்கு. எனக்கு உயிரும் போகும்போது இதுக்கு மேலே என்னையா நான் சொல்றது? எங்களை இருக்கிற நீதி வேணும். புதிய அரசாங்கத்தில் என்றாவது எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணுமென்றதுதான் என்ற ஆதங்கம்.